நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம் வாழ்வு என்பது ஒரு வரம். உலகத்தில் உள்ள நம்முடைய காலம் என்பது, வாழ்க்கை என்பது இயற்கை கொடுத்த ஒரு கொடை. அதில் நாம் என்ன அதிகபட்சமாக தெரிஞ்சு கொள்ள முடியும் ஒரு மனிதனால் அப்படின்னா, எதையும் பெருசாக வாழ்க்கையை மற்றவரோட வாழ்க்கையை மாற்றுவதோ இல்லை உலகத்தினுடைய போக்கை மாற்றுவதோ அதெல்லாம் வந்து மிகப்பெரிய அளவில் ஆன்மாவுக்கு ஒரு நிம்மதியை தராது. ஆனால் நம் வந்த வேலை என்பது தெரிந்து கொண்டு, இந்த லேர்னிங் சொல்லுவாங்க, தெரிந்து கொண்டு கற்றுக்கொண்டு புரிந்து கொண்டு நம் வாழ்க்கையை கொண்டாட்டமாக மாற்றுவது தான் நம்மளுடைய வேலை. இது தவிர வேறு எது நடந்தாலும் அது இயற்கைக்கு முரணான செயல்பாடுகள். தொடர்ச்சியாக ஒரு வேலையை செய்யும்போது, ஒரு விஷயத்தை செய்யும்போது அது சாதகம், சாதனை. அப்படி சாதனை அப்படின்னா வெற்றி பெறுவதில்லை, ஒரு ப்ராக்டிஸ். அது மிகப்பெரிய தாக்கத்தை உருவாக்கும்ன்றது நம்மளுடைய முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. அதனால தான் நம்ம அவை பிராட்டி சித்திரமும் கை பழக்கம்னு சொல்லியிருக்காங்க. பழக்கம்னா தொடர்ச்சியாக பண்ணுறது. வைத்ததொரு கல்வி மனப்பழக்கம் அப்படின்னு சொல்லிட்டு மனதை பழக்குதல் அப்படின்றது. இப்போ சயின்டிஸ்ட் என்ன சொல்கிறாங்கன்னா, நியூரோ சயின்டிஸ்ட்டு எல்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, தொடர்ச்சியாக ஒரு விஷயத்தை பண்ணும்போது 5 நாளோ 11 நாளோ 21 நாளோ 48 நாளோ 60 நாளோ இந்த மாதிரி செய்யும்போது மிகப்பெரிய மாற்றம் வந்து டிஎன்ஏலே மாறுது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. நாம் வந்து தொடர்ச்சியாக இந்த சேனல் வழியாக கடந்த நான்கு ஆண்டுகளாக தொடர்ச்சியாக நம்ம நண்பர்களோட இந்த யூடியூப் வழியாக தொடர்பில் இருந்து மாற்றத்தை நிகழ்த்தி வருகிறோம். பல குடும்பங்கள் மாறி அவங்க ஒரு அமைதி நிலைக்கு வந்திருக்கிறாங்க. நாம் இதுக்கு முன்னாடி ஒரு இணைவு பதிவு, அதாவது ரெண்டு நல்ல விஷயங்களை இணைத்து ஒரு பதிவு போட்டிருந்தோம். அதாவது BEECH WILLOW PINE-ஐயும் அந்த ஹவாயன் டெக்னிக்கு Ho'oponopono 4 வாசகம் அவர்களுடையது, ஒரு வாசகம் நம்முடையது. நம்முடையதுன்னா நாம் இணைச்சது. எந்த வாசகமும் யாருடையதும் கிடையாது. ஆக்சுவலாக எல்லாமே இறைவனுடைய சொத்து, கொடை. வழிதான் நாம, அதாவது நாம் வழியாக இருக்கிறோம், ஒரு சேனலாக இருக்கிறோம், அவ்வளோதான். நம்முடையதுன்னு எதுவுமே கிடையாது, என்னுடையதுன்னு எதுவும் கிடையாது. அது அது அதை அதை மையமாக வைத்து நம்ம சிந்திச்சோன்னா நிறைய பதற்றம் நம்ம வாழ்க்கையில் குறைஞ்சிரும். பகவத்கீதைலாம் அதான் சொல்கிறாங்க, இன்று உன்னுடையது நாளை மற்றவருடையது அப்படின்னு. அப்போது இன்னைக்கு மிக முக்கியமான ஒரு தலைப்பு, அதாவது என்னன்னா, 90% இல்லை 95% மக்கள் இன்றைய காலகட்டத்தில் 900 கோடி பேர் இருக்கிறாங்க அப்படின்னா, மிக பெரும்பான்மையான நபர்கள் பொருளாதாரம் உயர்ந்தால் வாழ்க்கை செழுமையாகும் அப்படின்ற ஒரு தவறான கண்ணோட்டத்தில் இருக்கிறாங்க. பொருளாதார மாற்றம் என்பது வாழ்க்கையை எளிமையாக்கும் என்பதில் எந்த விதமான சந்தேகம் கிடையாது. இந்த தளம் என்பது முழுக்க முழுக்க தன்னுணர்வு செழுமையும் வாழ்வில் செழுமையும். வாழ்வில் செழுமை என்பது வாழ்க்கையில் எல்லாவற்றையும் நீங்கள் பெற்றிருக்க வேண்டும். அதுதான் இந்த தளத்தினுடைய செயலாக்கமாக இருக்கிறது. இப்போ கூர்ந்து கவனிச்சிங்கன்னா நமக்கு பதட்டம் எங்கே உருவாகுது அப்படின்னா பொருளாதாரத்தில் உருவாகுது. நம்ம வளர்க்கப்பட்ட விதமும் ஒரு 50லேருந்து குறைஞ்சபட்சம் ஒரு 100 வருடத்தில் வாழ்ந்த மனிதர்கள், அதுக்கு முன்னாடி இருந்தவங்க வாழ்க்கை வேறமா இருந்தது. 100 வருடத்தில் வாழ்ந்த மனிதர்களுடைய எண்ணங்கள் மிக பெரும்பான்மையான நேரத்தில் பொருளாதாரம் சம்பாரிச்சுங்க, செட்டில் ஆயிடுங்க அப்படின்ற ஒரு எண்ணம் தான் அதிகமாக சம்பாதிக்கணும், அதற்காக என்ன வேணாலும் பண்ணலான்ற ஒரு மனநிலை சாதாரண மக்கள்கிட்ட இருந்து எல்லார்கிட்டையும் வந்திருக்கு. நிறைய நம்ம வசதிக்கேற்ற மாதிரி, நம்ம வாழ்க்கையினோட சூழலுக்கு ஏற்ற மாதிரி நம்ம பொருளாதாரத்தை எந்த வகையினாலும் பெறுவது என்பதை நம்ம வந்து அரசியல்வாதிகளையோ சினிமாக்காரங்களையோ மேல்தட்டில் இருக்கிறவங்க நிறைய சம்பாரிச்சவங்களை குற்றம் சொல்வது எந்த விதத்திலும் ஏற்கத்தக்கதல்ல. ஏன் அப்படின்னா நம்மளும் அதே நிலையில தான் இருக்கும். நம்ம வசதிக்கு ஏற்ற மாதிரி 1 ரூபா 2 ரூபா முறையற்ற விஷயத்தில் சம்பாதிக்கிறோன்னா அவங்க 100 கோடி 200 கோடி 1000 கோடி 2000 கோடின்னு சம்பாதிக்கிறாங்க. அவ்வளோதான் வித்தியாசம். ஆனால் மனநிலை ஒன்றே. மிக முக்கியமானது மனநிலை ஒன்றே. என்னோட மனநிலையும் அவர்களுடைய மனநிலையும் பொருளாதார விஷயத்தில் ஒன்றாக தான் இருக்கிறது.
அப்போ நாம் வந்து நல்லவர்கள் என்ற போர்வையை வந்து வைத்துக்கொண்டு நாம் வந்து பொருளாதாரத்தில் வந்து சரியான முறையில் இருக்கணுன்றத நீங்கள் இந்த பதிவு முடிக்கும் போது நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க எந்த இடத்துல நம்ம இருக்கிறோம் அப்படின்னு. கொஞ்சம் பின்னாடி போய் பார்த்தோம் அப்படின்னா, ஒரு 1000 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தோம்னா, மனிதன் வந்து பொருள் சார்ந்து இயங்கவில்லை. அதிகமாக வந்து பண்டமாற்று முறை, என்கிட்ட இந்த பொருள் இருக்குது, உங்ககிட்ட இந்த பொருள் இருக்குது, மாற்றிக்கலாம் அப்படின்னு. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சமூகம் வந்து மிக ஆழ்ந்த புரிதல் உள்ள சமூகமாக இருந்திருக்கிறது. இந்த சிற்பக்கலை நூல்களில் ஒரு நூலில், அதாவது கணபதி ஸ்தபதி வள்ளுவர் சிலையை நிறுவதற்கு ஆதாரமாக இருந்தவருடைய ஒரு கலைக்கூடம் இருக்குது மகாபலிபுரத்தில். அந்த இடத்துல சில புத்தகங்கள்லாம் ஒரு லைப்ரரி வச்சுருக்காங்க. அதில் ஒரு புத்தகம் படிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை, அதுலேருந்து கிடைச்ச புத்தகத்தை படிக்கக்கூடிய சூழ்நிலை எனக்கு இருந்தது. அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மனிதனுக்கு ஊதியம் எப்படின்னா, ஒரு மனிதன் ஒரு பள்ளம் நோண்டுறான், ஒரு 6 அடி பள்ளம் நோண்டுறான் அப்படின்னா அவனுக்கு எவ்வளவு வந்து ஆற்றல் செலவாகும். நல்லா கவனிங்க, அது ரொம்ப நுட்பமான ஒரு அறிவியல். அது பொருளாதாரத்தை எப்படி கணக்கிட்டு ஊதியம் கொடுத்துருக்காங்க அப்படின்னு. ஒரு 6 அடிக்கு 6 அடி வெட்டுறதுக்கு அவருக்கு வந்து ஒரு 5 கிலோ அரிசி செலவாகும் அப்படின்னா, அவன் அந்த வேலையை முடித்த பிறகு 5 கிலோ ஆற்றல், அந்த 5 கிலோ அரிசி செலவான ஆற்றல் எவ்வளோ நமக்கு உடம்புல கிடைக்குமோ அதை வைத்துக்கொண்டு அந்த 6 அடி பள்ளத்தை நோண்டுவதற்கு அவனுக்கு ஆதாரமாக இருக்கும் பொழுது அவனுக்கு கொடுக்கப்பட்டது வந்து 5 கிலோ அரிசிக்கான செலவும் கொஞ்சம் அதிகமாக ஒரு 5.5 கிலோ அரிசிக்குள்ள ஊதியத்தை கொடுத்துருக்காங்க. ஆற்றல் எவ்வளோ செலவாயிருக்கோ, அந்த மனிதனுக்கு ஆற்றல் எவ்வளோ செலவாயிருக்கோ அந்த வேலை செய்வதற்கு அதுக்கு ஈடாக ஒரு ஊதியம் கொடுக்கப்பட்டது. அந்த ஊதியம் மிக பெரும்பான்மையான நேரத்தில் உணவு சார்ந்த விஷயங்களாக இருந்திருக்கு. அப்போ எவ்வளோ கணக்கீடு கரெக்டாக பண்ணியிருக்காங்கன்னு பாருங்க. அதே நேரத்தில் ஆற்றல் வந்து மூளை வழியாக செயல்படும் போது அதிகப்படியான ஆற்றல் செலவாகுதுன்னு கணிச்சு, அதனால மூளை வழியாக செயல்படுபவர்களை அவர்களுக்கு கொஞ்சம் அதிகமான எவ்வளோ ஆற்றல் செலவாகுது, உடல் உழைப்புக்கு ஒரு மாதிரி செலவாகும், மூளை உழைப்புக்கு ஒரு மாதிரி செலவாகும். அதனால அவங்களுக்கு அந்த மூளை உழைப்புக்கு ஏற்ற செலவுகள் எவ்வளோ இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி ஊதியம் கொடுத்துருக்காங்க. அது ஒரு விஷயம்.
இன்னும் எனக்கு தெரிந்த ஒரு நண்பர் என்கிட்ட பேசிட்டு இருக்கும்போது சொன்னார், எனக்கு தெரிந்த உறவினர் இருக்கிறாருங்க, அவங்க வீட்டில் வந்து பெரிய ஒரு அப்பா இருக்கிறாரு, வீட்டில் இருக்கிற 4 பிள்ளைங்க, அவங்களுக்கு 4 பிள்ளைகளும் ஒருத்தர் வந்து ஒரு மேனேஜராக இருக்கிறாரு, ஒருத்தர் சாதாரண ஒரு கூலி வேலை செய்கிறவராக இருக்கிறாரு, இன்னொருத்தர் ஒரு டீச்சராக இருக்காரு, இன்னொருத்தர் ஒரு விவசாயி இருக்கிறாரு. 4 பேரும் என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்களுக்கு மாதத்துக்கு இல்லாட்டி அவங்க வரக்கூடிய வருமானத்தை வீட்டில் வந்து அப்பாட்ட கொடுத்துருவாங்க. அப்பா வந்து எல்லாருக்கும் சரிசமமாக பிரித்து கொடுத்து எல்லாரையும் சமமாக பாவிச்சாரு. இன்னைக்கு இருக்கிற நிலைமையில பார்த்தீங்கன்னா, நல்லா கவனிங்க, இது முக்கியமான ஒரு தகவல். நம்ம எங்கே தவறி போச்சு இந்த சமூகம் என்பது பார்த்தீங்கன்னா, 4 பேர் இருக்கிற ஆண்கள், 4 பிள்ளைகள் இருக்கிற இடத்துல யாருக்கும் எந்த பாகுபாடும் அந்த அப்பா காட்டல. நீ வந்து இந்த மேனேஜராக இருக்க, நீ கூலி வேலை செய்கிற அப்படி இல்லை, எல்லாரும் சமமாக, எனக்கு எல்லாரும் உங்களோட ஊதியத்தை கொடுங்க, இந்த வீட்டுக்கு, இந்த வீட்டினுடைய வளர்ச்சிக்கு உங்கள் எல்லாருக்கும் நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லி நடைமுறையில் இருந்தது. இது வந்து பழைய காலத்தில் இருந்தது. ஆனால் இன்னைக்கு நிலைமையில ஒரு 50 ஆண்டுகளில் நான் கூர்ந்து கவனித்ததில் 50 ஆண்டுகளில் குடும்பம் சிதைவதற்கு இந்த பொருளாதாரம் என்பது ஒரு மிக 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 முக்கியமான ஒரு பிரச்சனை ஆயிடுச்சு. பொருளாதார அடிப்படையாக வைத்து பெற்றோர்கள் பார்ப்பதும், பெற்றோர்களே குழந்தைகளை பார்ப்பதும், குழந்தைகள் பெற்றோர்களை பார்ப்பதும், சகோதர சகோதரருடைய பொருளாதாரத்தின் அடிப்படையாக பார்த்து பிரிந்து மனதனுடைய குழப்பம் ஏற்பட்டு அதனால் வரக்கூடிய சிக்கல்கள் ஏராளமாக இருக்கு. நம்ம மையமாக இருக்கிற பிரச்சனையை பார்க்காம பிரச்சனையை மட்டும் பார்த்துட்டு இருக்கோம். அதுக்கு காரணத்தை பார்க்காம பிரச்சனையை பார்த்துருக்குறோம், எஃபெக்டை பார்த்துருக்கோம், விளைவை பார்த்துருக்கோம், காரணத்தை பார்க்கறதே இல்லை. அப்போ நாம இந்த ஒரு விஷயம், ரெண்டாவது விஷயம். அப்போ இன்னைக்கு நிலைமையில நம்ம குடும்பத்தில் இருக்கிற பிள்ளைகளை படிக்க வைப்பது என்பது எதன் அடிப்படையாக இருக்குதுன்னா, அவன் கல்வியில வளர்ச்சி அடையணும், அவன் வந்து சூழலியல், அதாவது சூழலை சரியாக கையாள வேண்டும், அவன் வாழ்க்கையில் பிரச்சனை வரும்போது எதிர்கொண்டு அதை சமாளிக்க வேண்டும், இல்லாவிட்டால் மனித குலத்திற்கு மேன்மையான செயல்பாடுகளை செய்ய வேண்டும், தனக்குத்தானே தன்னை தெரிந்து கொள்ள வேண்டும், தான் உலகத்தை ரசித்து பிரபஞ்சத்தை ரசித்து அதனோடு இயங்கி இணைந்து வாழ வேண்டும் என்ற நிலையில் இல்லை நம்மளோட கல்வி. வெறும் விஷயம்னா சம்பாரி, நல்லா படி, நல்லா படி, தெரிஞ்சுக்கிட்டு படிக்கிறியா, தெரியாத படிக்கிறியா, புரிஞ்சுக்கிட்டு படிக்கிறியா, புரியாமல் படிக்கிறியா, அதெல்லாம் பிரச்சனை இல்லை. நிறைய மார்க் வாங்கு, நல்லா படி, நல்ல வேலையில் போ, முடிந்தால் மேலே நாட்டுக்கு போ, நிறைய சம்பாரி, நல்ல ஆளை பார்த்து செட்டில் ஆகிக்கோ, அவ்வளோதான். அப்போ முடிவில் பார்க்கும்பொழுது நான் பார்த்த அளவில் எல்லா மேலை நாடுகளும் அதிகமான பொருளாதாரத்தில் வளமாக இருக்கிற நாடுகளில் மன ரீதியான சிக்கல்கள் மிக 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 அதிகமாக இருக்கிறது.
நீங்கள் கவனிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும். அவங்கவுங்க என்னோட கருத்துல என்னோட அனுபவத்தை சொல்லிட்டு இருக்கேன் நான். அப்போது எங்கே பிரச்சனை இருக்குது? பொருளாதாரம் தேவையா தேவையில்லையான்றது அப்புறம் நம்மளோட மனநிலை எதுவாக இருக்குது? இந்த பதிவு என்பது உங்களுடைய மனநிலையை நீங்கள் பார்த்தல். என்னவா இருக்குது நம்மளுடைய மனநிலை? இன்னைக்கு தேவையான உணவு, உடை, உறைவிடம், வாழ்நாள் முழுவதும் தேவையான உங்களுக்கு பொருளாதார சேஃப்டி கண்டிப்பாக எல்லா மனிதனுக்கும், ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் கிடைக்கப்பட வேண்டும். புளூட்டோ, சாக்ரட்டிஸோட சிஷ்யர் புளூட்டோல இருந்து ரிப்பப்ளிக்ல எழுதியிருக்கார். ரிப்பப்ளிக்ன்ற புத்தகம். அந்த புத்தகத்தில் எல்லாருக்கும் எத்தியோப்பியன் சொசைட்டின்னு சொல்றாரு, எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கணும். உஜாமா ஆப்பிரிக்கன் சோசியலிசம் சொல்லிட்டு ஆப்பிரிக்காவில் இருக்கிற ஒரு சிந்தனையாளர் எழுதியிருக்கிறாங்க. எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கணும், எல்லாமே வந்து அன்பின் அடிப்படையாக இருக்கணும் அப்படின்னு. வேதாத்திரி மகரிஷி எழுதியிருக்கார், உலக சமாதானத்தில் எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கணும். ஜேகே வந்து குளோபல் வேர்ல்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒன் வேர்ல்டு அப்படின்னு எழுதியிருக்கிறார். ஓஷோ வந்து I am a global சிட்டிசன்றாரு. என்னுடைய ஒரு வகையில் எனக்கு ஒரு குரு சார்லஸ் சைத்தன்யான்றவர் ஒன் வேர்ல்டு அப்படின்றாங்க. அப்போது இப்போ இந்த இடத்துல நம்ம இந்த தெளிவு உள்ள அப்படியே உள்ள நுழைஞ்சு பார்க்கும்பொழுது நாம் அப்படியே விரித்து பாருங்க உங்களுடைய குடும்பத்தையும் இந்த உலகத்தையும் எல்லாத்தையும் கொடுத்து பாருங்க. நாம் வந்து உலகத்தை குற்றம் சொல்வதற்கோ வெளியே இருக்கிறவங்களை குற்றம் சொல்றதுக்கோ நம்ம வரல. என்னை நானே குற்றம் சொல்வதோ பதட்டப்படுறதுக்கோ வரல. ஆனால் விரித்து பார்க்கும் பொழுது நான் எங்கே இருக்கிறேன், நான் என்ன பண்ணியிருக்கிறேன், எந்த வயதில் இருந்தாலும் சிந்திக்கக்கூடிய வயதில் இருப்பவர்கள் நீங்கள் பார்த்தீங்கன்னா எதை நோக்கி பயணப்படுறேன்? செழுமையான மனநிலை, செழுமையான வாழ்வை நோக்கியா, பொருளாதார மேன்மையை நோக்கியா அப்படின்ற ஒரு பிரிவு அப்படி கிளியராக பிரிக்கணும். 100 வருஷத்துக்கு முன்னாடி இவ்வளோ வசதிகள் இல்லை. ஆனால் செழுமையான செழிப்பான வாழ்வு, நோயற்ற வாழ்வு, இயற்கையான வாழ்வு இருந்தது. இன்னைக்கு ஏகப்பட்ட பொருளாதாரம் இருக்கிறது. ஒரு விஷயம் நான் சம்பாதித்தல ஒரு இடத்துல நான் உட்காந்து யோசனை பண்ணி எழுதி பார்த்தேன். எனக்கு ஒரு 50,000 ரூபாய் சம்பாதிக்கிறேன்னா ஒரு மாதத்திற்கு நான் எவ்வளோ உணவுக்காகவும் என்னுடைய மனநலனுக்காகவும் என்னுடைய ஆன்ம நலனுக்காகவும் நான் செலவழிக்கிறேன் அப்படின்னு பார்க்கும் பொழுது என்னோட ஆன்ம நலன், உடல் நலன், மனநலனுக்கு செலவழித்தல் என்பது 5% கூட இல்லை.
மீதி இருக்கிற 90%, 10% கூட விட்டுருங்க, 90% நம்முடைய உடலை அழகுபடுத்துவதற்கும் தேவையற்ற செலவுகளை பண்ணுவதற்கும் நிறைய தேவையில்லாத விஷயங்களை பண்ணுவதற்கும் தான் இருக்குது. அப்போது இயற்கையில் ஒரு சூட்சுமம் இருக்குது, மிக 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 நுட்பமான சூட்சுமம். எதை நீங்கள் வாழ்வுக்கு ஆதாரமாக இருக்கக்கூடிய செலவினங்கள் தேவைகளை ஒட்டி நீங்கள் எது கேட்டீங்கனாலும் கிடைச்சிடும். எது கேட்டீங்கனாலும் கிடைச்சிடும். என் வாழ்வாதாரத்துக்கு எனக்கு 50 கோடி ரூபாய் வேணும் அப்படின்னு ஒரு நாட்டில் நீங்கள் அதை 50 கோடி ரூபாய் தான் தேவைன்ற நாட்டில் இருந்து அதை கேட்டீங்கன்னா கிடைச்சிரும். நீங்கள் இந்த பதிவை வந்து நுட்பமாக நீங்கள் கவனிச்சு பார்க்கணும். ஏன் பொருளாதாரத்தில் மேன்மை அடையல, வாழ்வின் வளத்தில் நம்ம வரல அப்படின்றதுக்கு இது முக்கியம். பொருளாதார மேன்மையா வாழ்வின் வளத்தை நான் வாழ்க்கையில் செழுமையாக வாழ்வேன் அப்படின்னு முடிவு பண்ணீங்கன்னா செழுமையான வாழ்க்கை உங்களுக்கு தரப்படும், தந்து கொண்டிருக்கிறது, தந்துருச்சு, அவ்வளவுதான். அப்ப நாம நம்ம குழந்தைய வளர்க்கறதுல என்ன மாதிரி வளர்க்குறோம் அப்படின்றத நீங்க பாருங்க. ஓடு, படி, கிரகிச்சுக்கோ, நிறைய படி, நிறைய விஷயத்த பண்ணு. ஆனால் கடைசியில் பார்க்கும்போது அவனுக்கு ஒரு மன அழுத்தத்தையும் நமக்கு அவனுக்கும் குழந்தைகளுக்கும் நம்மளுடைய குடும்பத்துக்கும் ஒரு மிகப்பெரிய இடைவெளி ஏற்படுத்தி விட்டோம். அப்போ நம்ம கூர்ந்து கவனிக்க வேண்டிய விஷயங்கள் என்ன அப்படின்னா, இப்போ ஏன் வந்து நமக்கு பொருளாதார அடிப்படையில் நமக்கு மேன்மை பெற்றாலும் நிறைய பொருட்கள் இருந்தாலும் ஏன் நிம்மதி இல்லை அப்படின்னும் போது, நம்மளுடைய முதல்ல சொன்னோம் இல்லையா, நான் மற்றவர்களை பார்த்து இவன் இவ்வளோ சம்பாரிச்சிட்டான், இவன் வந்து தவறான முறையில் சம்பாதிக்கிறான்ற அதே நேரத்தில் நாம் என்ன பண்ணியிருக்கிறோம், அதாவது தேவைக்கு அதிகமாக உணவை உட்கொள்வதும் உணவை வீணாக்குவதும் ஒரு மிகப்பெரிய தவறு. அது முதல்ல எல்லாமே எனர்ஜி தான். உங்களோட எனர்ஜியை பேஸ் பண்ணி, முதல்ல சொன்னேன் இல்லையா, எனர்ஜியை பேஸ் பண்ணி தான் கூலி தரப்பட்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் நாம் எனர்ஜியை வந்து எவ்வளோக்கு எவ்வளோ பேலன்ஸ்டாக, எவ்வளோக்கு எவ்வளோ திணிவாக, எவ்வளோக்கு எவ்வளோ ஆற்றல் செலவை வந்து குறைக்கிறோமோ அவ்வளோக்கு எவ்வளோ பொருள், அதாவது செழுமையான வாழ்வையும் எல்லா வளங்களும் பெற்ற வாழ்வும் நமக்கு இருக்கும். எல்லா வளங்களும், பொருள், உடல் ஆரோக்கியம், உடல் ஆரோக்கியம் மிகப்பெரிய வளம், மன ஆரோக்கியம் அதை விட பெரிய வளம், ஆன்ம ஆரோக்கியம் அதை விட பெரிய வளம். இதற்கு ஏன் வந்து எனக்கு தேவையானவற்றை கிடைக்க மாட்டேதுன்னா, நீங்க பிரித்து பார்த்தீங்கன்னா எதை கேட்குறீங்கன்றதை பொறுத்து தான். எவ்வளோ வேணாலும் எப்படி வேணாலும் உங்களுக்கு கொடுக்க இந்த பிரபஞ்சம் தயாராக இருக்கிறது. நாம தகுதி அற்றவர்களாக இருந்தால் அது கிடைக்காது. தகுதி ஆக்குவதற்கு என்ன வேணும்? உலகத்தை போக்கை பார்த்து கொண்டு, உலகத்தில் இந்த மாற்றங்கள்லாம் நிகழுது, உலகத்தை மக்கள் இப்படிலாம் நடந்துக்கிறாங்க, இவங்களுக்கு இதெல்லாம் கிடைச்சிச்சு, அதுவும் எனக்கு வேணும் அப்படின்னு நினைக்கிறது தான் இங்கே பிரச்சனையாக இருக்கு. நமக்கு என்ன வேணுன்ற தேவையின் அடிப்படையில் நாம கேட்கவே இல்லை.
அப்போ இன்றைக்கி BEECH WILLOW PINE இது என்ன போட்டிருக்கோம் அப்படின்னா, ஒரு சின்ன ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம வாழ்க்கையில் எந்தெந்த இடத்துல மனிதர்களை பிரித்து பார்த்துருக்கோம். இவன் வந்து ரொம்ப பணக்காரனாகிறான், பணம் வந்து தப்பு, பணம் சம்பாதித்தல் தப்பு, நான் நிறைய சம்பாரிச்சிட்டேன் இது எனக்கு தப்பு அப்படின்னு குற்ற உணர்வு இல்லாமல், மற்றவங்க நிறைய சம்பாதிச்சிட்டாங்கன்னு பழி சொல்லாமல், எனக்கு இந்த இடத்துல பணமே இல்லை அப்படின்ற நிலையில் அந்த பணத்தை பற்றிய ஒரு பதட்டம், பணத்தை தொடும்பொழுதே ஒரு பதட்டம் உருவாகுது. இது என்கிட்ட வந்து போயிடுமா, நான் செலவழிக்கும் போது திருப்பி வருமான்ற ஒரு பதட்டம் இருக்குது. அதனால தான் ஒரு 2-3 வீடியோ வந்து இந்த மனநிலை மாற்றுவதற்கும் இந்த செழுமையான வாழ்வுக்கும் போடுறதா இருக்கேன். அப்போது ஒரு பணத்தை எடுக்கும் பொழுது இன்றைக்கி நிலைமையில் வந்து பணம் என்பது கையில் நிறைய புழங்குவது கம்மியாயிருக்கு. அப்போ அது ஒரு நல்ல சைன், நல்ல வந்து விஷயம். என்னன்னா, பண பரிவர்த்தனை டிஜிட்டலாக, அதாவது இணையதளத்தில் வாயிலாக மாற்றம் அடைவது என்பது நமக்கு ஒரு நல்ல விஷயம். வேதாத்திரி மகரிஷி ஒரு இடத்துல சொல்லியிருக்காரு, இப்போ பொருள் வந்து காசு வந்து கையில் இருக்கக்கூடாது, டிஜிட்டலைஸ் ஆகணும்னு. அது நடந்துருச்சு. அதே மாதிரி வருங்காலத்தில் பணம் இல்லாத அளவில் தேவை, பணம் இல்லாத அளவில் எப்படி சார் உங்களுக்கு வந்து பொருளை வாங்க முடியும்னா, இப்போ கையில் இல்லாமல் வாங்குறோம்ல, டிஜிட்டல் தானே வாங்க. அதே மாதிரி நம்மளோட உழைப்பு கணக்கிட்டு ஒரு உழைப்புக்கான ஊதியமாக ஒரு குறியீடு கொடுத்து அதற்கான விஷயங்களை அதற்கான குறியீடு ஒரு 100% இல்லாட்டி 1000% இல்லை 444ன்னு ஒரு குறியீடு கொடுத்து அதுக்கு ஈக்குவலான ஒரு விஷயத்தை வாங்கலான்ற நிலை வரும். ஆற்றலை அடிப்படையாக வைத்து உலகம் முழுவதும் ஆற்றலை அடிப்படையாக வைத்து தான் இயங்கிக் கொண்டிருக்கிறது. இது நான் சொல்கிறது வந்து சிந்திக்கிறதுக்கு ஒரு மாதிரி இருக்கும், ஆனால் இது நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. பொருளாதாரத்தில் சமநிலையும் பொருளாதாரத்தில் ஒரு எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கிற ஒரு விஷயங்களும் நோக்கி தான் இந்த பிரபஞ்சம் போயிட்டுருக்கு. ஏன் பார்த்தீங்கன்னா, முதல் முறையாக வேறு எப்போதும் இல்லாத அளவில் நமக்கு நம்முடைய இன்ஃபர்மேஷன், தகவல்கள், டேட்டா எல்லாருக்கும் இருக்கு. அறிவு பொது உடைமையாக்கப்பட்டிருக்கு. என்னைக்கு அறிவு பொது உடைமை ஆக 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 சிந்தனைகள் பெருகும். ஏதோ ஒரு நாடு செய்யக்கூடிய தப்பு அந்த நாட்டு மற்ற நாட்டுக்கு தெரியாம இருந்தது, இப்போ எல்லா நாட்டுக்கும் தெரியுது. ஏதோ ஒரு நாடு செய்யக்கூடிய புதிய புதிய முயற்சி, புதிய வளமான ஒரு செயல்பாடுகள் எல்லா நாட்டுக்கும் பகிரப்படுது. அப்போ இந்த பொருளாதார அடிப்படையில் இருக்கிற சிக்கல்கள் மிக பெரும்பான்மையான நேரங்களில் 90%, ஒரு நாளில் 90% நான் என் பொருளாதாரத்தை எப்படி மேம்படுத்துவேன், எப்படி நான் அதிகமான பொருளாதாரத்தை பெறுவேன், எப்படி நான் அதிகாரமாக பொருளாதாரம் பெறுவதால், அதிக பணம் வைத்திருப்பதால் நான் அதிகாரத்தை பெறுவேன் என்ற நோக்கத்தை மட்டுமே வைத்துக்கொண்டு இந்த உலகம் இயங்கிக் கொண்டிருக்கிறது. அதனால இவ்வளவு சிக்கல்.
எதை பேஸ் பண்ணி நம்ம ஒருத்தரை கணிக்கிறோம் அப்படின்னா, அவங்க வைத்திருக்கிற சொகுசு காரு, வீடு, வசதிகள் எல்லாம். இது சொகுசு காரு, வீடு, வசதிகள் இல்லாமலும் வாழலாம். ஆனால் உணவுப் பொருட்கள் இல்லாமல் வாழ முடியாது. இன்றைக்கி இருக்கிற எல்லா அறிவியல் வளர்ச்சிகள் எதுவுமே இல்லாமல் மனிதன் ஒரு காலகட்டத்தில் வாழ்ந்திருக்கான் காட்டில். ஆனால் அதெல்லாம் பார்த்துட்டு அதே மாதிரி இருக்க முடியுமான்லாம் நம்ம சொல்ல வரல. ஆனால் நாம் சொல்லக்கூடிய ஒரு விஷயம், ஒரு சில ப்ராக்டிஸை தொடர்ச்சியாக நீங்கள் பண்ணும்போது ஒரு அதிகபட்சம் ஒரு 2 மாதத்துக்குள்ள பொருளாதாரத்திலையும் வளர்ந்துருப்பீங்க. அந்த அந்த பொருளாதாரத்தை கையாளுற விதம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், அறிவு தெரிந்திருக்கும். அதே நேரத்தில் செழுமையான வாழ்வு. ஒரு உதாரணத்துக்கு என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு கார் வாங்குறேன்னா அந்த கார் வாங்கிட்டேன்னு ஒரு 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 பந்தாவா பாரு, நான் இவ்வளோ பேர் கார் வாங்கியிருக்கேன்ற பந்தாவை இல்லாட்டி அது ஒரு ஒரு அகங்காரத்தை வெளிக்காட்டாமல் இல்லை, வைத்திருக்காமல், அகங்காரத்தமாக வைத்திருக்காமல், அந்த காருனால நம்ம பெரிய ஆளுன்னு நினைக்காம அந்த காருக்குள்ள சொகுசான ஒரு பயணத்தை ரசித்தல் என்பது ரொம்ப முக்கியம். அகங்காரமற்று என்னுடைய மிகப்பெரிய ஆணவத்தை மறந்து, ஆணவம் இல்லாமல் அந்த காருக்குள்ள உட்காந்து அழகான ஒரு மெல்லிய ஒரு இசையை இசைத்து கொண்டு, இசைத்தை இப்போ பதிவேற்றம் செய்து, இல்லாட்டி அதை கேட்டுக்கொண்டே பயணம் வெகு தூரம் பயணித்து அதனுடைய அனுபவத்தை பெறுதல், அந்த சுகமான அனுபவத்தை பெறுதல் முக்கியமே ஒழிய அந்த பொருளை வைத்துக்கொண்டு அகங்காரமாக இருத்தல் முக்கியம் கிடையாது. அதுதான் எல்லாத்துலேயுமே, வீட்டிலிருந்து உடைமைகள்லேருந்து எல்லாம். நாம் வந்து ஒரு இடத்துக்கு ஒரு முக்கியமான ஃபங்க்ஷன் போகிறோன்னா நீங்கள் சுற்றி பார்த்தீங்கன்னா நாம் என்ன பண்ணின்னு இருக்கிறோம் அப்படின்னு பார்க்கும்பொழுது உடையிலிருந்து அலங்கார பொருட்கள்லேருந்து எல்லாவற்றிலும் ஒரு அகங்காரத்தை தான் நாம் பார்க்குறோமே ஒழிய ஒரு தேவையோ ஒரு அறத்தையோ நம்ம பார்ப்பதில்லை. அப்போ நம்ம வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அலங்காரமாக தான் இருக்கும் ஒழிய ஒரு ஆழ்ந்த புரிதலுள்ள ஒரு வாழ்க்கையாக இருக்குமானா மிகப்பெரிய கேள்விக்குறி. நீங்கள் உங்களை நீங்களே கேட்டு பாருங்கள். அப்போது எனக்கு ஒரு பொருளாதாரத்தில் பாதிப்பு இருக்குது அப்படின்னா முதல்ல ஒரு 10-12 நிமிஷம் உட்காந்து I am sorry, ஏன் சாரி, I am sorry அப்படின்னா நான் உன்னை தவறாக, எனக்கு வரமாட்டேன், எனக்கு காசு வராது, இல்லாட்டி பொருளாதாரம் எனக்கு வராதுன்னு நினச்சிட்டேன், I am sorry, please forgive me. நான் கெட்டவனுக்கு தான் காசு கிடைக்கும், நல்லவனுக்கு கிடைக்காதுன்ற ஒரு தன்மையில் இருக்கேன், please forgive me, thank you. ஒவ்வொரு பென்னி, ஒவ்வொரு காசுக்கும் ஒரு நன்றி சொல்லுங்கள். I love you அப்படின்னு காசு சொல்லுங்கள். I forgive my self. என்ன I forgive my செல்ஃப்னா, அதாவது பணம் என்பது தவறு, பணம் சம்பாதித்தவர்கள்லாம் கெட்டவர்கள், நிறைய பணம் வச்சுருக்கவங்க கெட்டவங்க, காசு இல்லாதவங்க நல்லவங்க அப்படின்ற ஒரு தன்மையும் நான் மறந்து இந்த 3 விஷயம், பொருளாதாரத்தை பற்றிய பதட்டம், பொருளை பற்றிய பதட்டம், செலவழிக்கும் பொழுது அதில் இருக்கக்கூடிய ஒரு பதட்டம், திருப்பி வருமான்ற ஒரு பதட்டம், குற்றம் சொல்லுதல், அதாவது யாருன்னா உங்களுக்கு சரியான டைமில் காசு கொடுக்கலன்னா அவங்கள குற்றம் சொல்லுதல். அதே மாதிரி நான் வந்து இதெல்லாம் காசு திருப்பி கொடுக்க முடியலையே கரெக்டான டைமுக்கு இந்த ஒரு குற்ற உணர்வு, இதெல்லாம் வந்து இந்த மூணுத்துல தான் இருக்குது. அந்த பொருளாதாரத்தை இந்த மூணு, இந்த Ho'oponopono, I am sorry, பொருளாதார, அதாவது ஒவ்வொரு நிகழ்ச்சியும் ஒரு நிகழ்ச்சி எடுத்துங்க. ஒரு நிகழ்ச்சியில் ஒரு பொருளாதார நெருக்கடியில் இருந்தீங்க, அதுலேருந்து இப்போ விடுபட்டுட்டீங்க. ஆனால் அந்த நிகழ்ச்சியை எடுத்து வச்சுக்கிட்டு இந்த ஒப்பனப்போவும் BEECH WILLOW பையனும் போட்டுட்டு அந்த நிகழ்ச்சியை பார்த்து அதை ஒருத்தர் வந்து உங்களுக்கு பணம் கொடுக்க வேண்டியதுக்கு லேட்டாக கொடுத்தாரு, அவர் கூட சண்டை போட்டீங்க. இல்லாட்டி நமக்கு பணம் அவர் கொடுக்க வேண்டியிருக்குது, நாம் கொடுக்க வேண்டியது அவர் லேட் பண்ணிட்டோம், அதனால் நம்ம மன வருத்தம். அந்த நிகழ்ச்சி மட்டும் எடுத்துக்கிட்டு இந்த மூணு ரெமெடி போட்டு அழகாக ஒரு 10 நிமிஷம் டு 12 நிமிஷம் அந்த Ho'oponopono பண்ணிட்டு விட்டுருங்க. முதல் 5 நாட்கள், மாதத்தின் முதல் 5 நாட்கள் 6 நாட்கள் நமக்கு நிறைய பொருளாதாரத்தை சார்ந்த ஒரு விஷயங்கள் நடக்கும். அதை பற்றிலாம் அடுத்தடுத்த நிகழ்ச்சியில் பார்ப்போம், பேசுவோம். ஏனென்றால் ஆன்மீக உயர்வுக்கு பொருளாதாரம் என்பது மிக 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 அத்தியாவசியமானது. செழுமையான வாழ்வுக்கு செழுமையான வாழ்வு முக்கியம். அதுக்கு பொருளாதாரம் துணை புரியும். பொருளாதாரம் செழுமையான வாழ்வை தராது. நம்மளோட மனநிலை செழுமையான வாழ்வை நோக்கி இருந்ததுன்னா, நிறைவான வாழ்வை நோக்கி இருந்ததுன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு பொருளாதார வளர்ச்சி வந்துக்கிட்டே இருக்கும். பொருளாதாரம் எல்லா நிலையிலிருந்து வந்துக்கிட்டே இருக்கும். அதனால் அமைதியாக உட்காந்துக்கிட்டு அந்த பணத்தை பற்றி எந்த பதட்டம் இல்லாமல் அதுக்கு வந்து ஒப்பனை போல I am sorry, பணத்தை பார்த்து I am sorry, please forgive me, thank you, I love you, I forgive my செல்ஃப்னு சொல்லிட்டு அமைதியாக அந்த பொருளாதாரத்தில் பணத்தை கொடுக்கும்பொழுதோ பெறும்பொழுதோ அதை சார்ந்த ஒரு பதட்டமான அதிர்வலையோ குற்ற உணர்வோ பழி உணர்வையோ அப்படியே கொஞ்சம் பார்த்து அதை சப்ளிமேட் பண்ணிகிட்டே வாங்க. அதை வந்து அதாவது தனித்து கொண்டே வாங்க, இயல்பு நிலைக்கு எடுத்துகிட்டு வாங்க அந்த மனநிலை. இன்றைக்கி நீங்கள் இயல்பு நிலை வந்து ஒரு பணம் வருவதும் போவதும் உங்களுக்கு எந்த சலனத்தையும் ஏற்படுத்தவில்லையோ, உங்ககிட்ட வர்ற பணமும் உங்ககிட்ட வெளியே போகிற பணமும் அந்த மனநிலை ரெண்டுமே ஒரே மாதிரி இருந்துச்சுன்னா ஒரு குறிப்பிட்ட காலத்தில் மிகப்பெரிய அளவில் பொருளாதாரத்திலையும் வளமையும் நீங்கள் வளமான வாழ்வும் வருவீங்க. இந்த மனநிலை தான் முக்கியம். பணத்தை பார்க்கும் சமமான மனநிலை வந்துருச்சுன்னா நீங்கள் வளமான வாழ்வு வாழ்வீர்கள். அதை நோக்கி நம்ம பயணப்படுவோம். தொடர்ச்சியாக நம்ம இந்த மாதிரி விஷயத்தை கொஞ்சம் கொஞ்சம் உள்ள ஆழ்ந்து பார்க்கும்போது வேலை கிடைக்கிறதுலேருந்து வீடு கட்டுறதுலேருந்து எல்லாமே ஈஸியாக இலகுவாக அமைவதை பார்ப்போம். அதனால் பொருளாதாரம் எந்த விதத்திலும், பொருளாதார வளர்ச்சி என்பது எந்த விதத்திலும் நமக்கு தடையும் அல்ல, எந்த விதத்திலும் மிகையான ஒரு விஷயம் அல்ல. ஆனால் அதை பார்க்கும் செழுமையான மனநிலை எனக்கு வேணும். செழுமையான மனநிலை இருக்கும் பட்சத்தில் பொருளாதாரம் தானாக வந்து சேரும். அதை நோக்கி பயணப்படுவோம். நன்றி.